ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சோஃபியா. இன்றைக்கி வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியான முறையில் ஒரு blouse cutting வந்து, அதாவது ஃபார்முலா வைஸ் வச்சு blouse cutting வந்து எப்படி போடலாம்னு நான் வந்து லாஸ்ட்டாக வீடியோ போட்டிருந்தேன். நிறைய ரெஸ்பான்ஸ் கிடச்சிச்சு. அதுதான் வந்து எக்ஸாக்ட் சைஸ் நம்ம வந்து சரியாக ஃபார்முலாவை போட்டுட்டு அதே மாதிரி நம்ம கட் பண்ணிடலாம். அந்த எல்லாமே சார்ட்டு ரெடி பண்ணி உங்களுக்கு எல்லாருக்கும் காமிச்சு எல்லாருக்கும் அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்கும். இப்போ வந்து ஒரு சிலர் வந்து ஃபார்முலா வைஸ் வச்சு செய்ய முடியலை. எல்லாரும் வந்து படித்து நம்ம வந்து எல்லாருக்குமே அந்த கணக்கு நம்ம வந்து பாதி தையல் எல்லாருமே வேணான்னு நினைக்கிறதே வந்து நம்மளால் வந்து இந்த கால்குலேஷன் போட்டு செய்ய முடியாதுன்னு நினச்சிட்டு தான் நிறைய பேர் எதுக்கு இந்த வேலை அப்படின்ட்டு டெய்லர்கிட்ட கொடுத்துட்றது கால்குலேஷனை. ஈஸியான மெத்தடில், அதுவும் எல்லாருக்குமே சூட் ஆகுற மாதிரி மூணு மூணு சைஸாக சேர்த்துட்டு இதுக்கு இந்த 3 சைஸ்க்கு இப்படி செய்யலாம், அந்த 3 சைஸ்க்கு இப்படி செய்யலான்னு ஒரு நான் நண்பர்கிட்ட கேட்டுட்டு நான் அது மாதிரி உங்களுக்கு வந்து நான் செஞ்சு பார்த்துட்டு அது சரி வந்த பிறகு ஒவ்வொரு சைஸாக நானும் செஞ்சு பார்த்துட்டு, அதாவது கிட்டத்தட்ட ஃபார்முலா தான், ஆனால் ஒரு அனுபவத்தில் கெஸ்ஸில் எல்லாருக்குமே இது வச்சா சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கெஸ்ஸில் தான் ஒரு நண்பர் சொன்னதை கேட்டுட்டு நான் உங்களுக்கு அதை நான் செஞ்சு காட்டுறேன். வர்ற வீடியோக்களில் ஒவ்வொரு சைஸ்க்குமே நான் போடுறேன். அப்போ நீங்கள் வந்து கையை தூக்கிட்டு இப்படி டேப்பை எடுத்துட்டு இப்படி கையை தூக்கிட்டு உங்களுக்கு என்ன சைஸ், அதாவது இந்த அக்கல்லேருந்து ஒரு இன்ச்சு இறக்கிட்டு இப்படி நீங்கள் இதை வச்சுட்டு ரொம்ப ஃபிட்டாக அப்படிலாம் ஒன்றுமே இல்லை, சும்மா நீங்கள் நல்லா அழகாக கம்ஃபர்ட்டாக அப்படி பிடிச்சிட்டு இதில் என்ன சைஸ் வருதோ, இப்போ எனக்கு 38 வருது, அப்போ இந்த 38 சைஸ்க்கு எப்படி கட் பண்ணலாம் அப்படிங்கிறத காட்டுறேன். அதுக்கு பிறகு கீழே இப்போ மேலே உடம்பு எடுத்துட்டோம், கீழே இப்படி எடுத்துட்டு நீங்கள் வந்து இந்த இடத்துல இருந்து இந்த ப்ளவுஸை நல்லா இங்கே இறக்கிட்டு, இறக்கமாக போட்டால் உங்களுக்கு நல்லா தான் மேலே வேணும்னா உங்களுக்கு விருப்பம் இன்னும் கொஞ்சம் ஏற்றி எடுங்க. இப்போ நான் எனக்கு இந்த அளவு போதும். அப்போ இந்த இடத்துல எனக்கு எவ்வளோ வருது, 36 வருது, இங்கே வந்து 38 வருது. அப்போ நம்ம வந்து சும்மா ஒரு ரஃப்பாக இதை வந்து ஈஸியான முறையில் எப்படி தைச்சிடலாம் அப்படிங்கிறத வர்ற அடுத்த வீடியோக்கள்ல இருந்து உங்களுக்கு அந்த மெத்தடை போடுறேன். ஃபார்முலா வைஸ் பிரகாரம் செய்கிறது எல்லாருக்குமே செட் ஆகும். ஒரு சிலருக்கு நான் சொல்லியிருக்கிறேன் தானே, எல்லாருக்குமே எல்லாமே கம்ஃபர்ட்டாக ஆயிராது. அப்போ ஒரு சிலருக்கு வந்து நம்ம வந்து இந்த மாதிரி அனுபவ மெத்தடில் நம்ம கை பழக்கத்துக்கு இவ்வளோ, 36 சைஸ்க்கு இவ்வளோ, 36 to 38 வரை இந்த அளவு வச்சு வெட்டுங்க, 34 to 38 வரை, 28 to 32 வரையும் இந்த அளவே வெட்டுங்க, 40 to 46 வரை இது வெட்டுங்க அப்படிங்கிறது தான் இப்போ நான் செஞ்சு காட்ட போகிறேன். அப்போ சப்போஸ் நான் இப்போ டேப்பை வச்சு எடுத்த மாதிரி இப்போ எனக்கு 38 வருதுன்னா உங்களுக்கு 34 வரலாம், 36 வரலாம், 48 வரலாம். என்ன சைஸ் உங்களுக்கு வருதோ அதே இதை இந்த நான் சொல்கிற சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டில் வச்சு நீங்கள் செஞ்சு போட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் செட்டாக. ஏன்னா நான் வந்து ஒன்றும் இல்லை, ஒரு 2-3 சைஸ்க்கே செஞ்சு பார்த்துட்டேன், எல்லாத்துக்குமே சரியாக தான் வருது. அதனால் நான் உங்களுக்கும் அதையே நான் சொல்கிறேன், நீங்கள் செஞ்சுட்டு இதை ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தையலில் இன்ட்ரெஸ்ட் உள்ள எல்லாருக்குமே sofia tailoring சேனலை ஷேர் பண்ணுங்கள். Thank you.